Hi, welcome to my channel. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா நாலு கலர் பால்சம் சீட்ஸ் அவைலபிள் இருக்குது. இது பார்த்திங்கன்னா லாவெண்டர் கலர், அப்புறம் மெரூன் ஆரஞ்சு, மெரூன் ஆரஞ்சு பார்த்திங்கன்னா மல்டி பெட்டலு, அப்புறம் பர்பிள் கலர் வந்து சிங்கிள் பெட்டல். ஃபோர் கலர்ஸ் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. இதோட விதைகள் வந்து இப்படி தான் இருக்கும். இந்த பழுப்பு நிறத்தில் மாறுச்சுன்னா நம்ம இந்த காய்களை பறிச்சிடலாம். உள்ளர பார்த்திங்கன்னா நல்ல ப்ரௌன் கலரில் சீட்ஸ் வந்து ரெடியாக இருக்கும். நம்ம கை பட்ட உடனே வெடிச்சிடும். அதுதான் கரெக்டான ஸ்டேஜ். அந்த மாதிரி சீட்ஸை நீங்கள் கலெக்ட் பண்ணி போட்டிங்கன்னா நல்ல வயபிள் சீட்ஸாக இருக்கும். முன்னாடியே எடுத்திங்கன்னா அந்த விதைகள் எல்லாமே முளைப்பு திறனோடு இருக்குமானா இருக்காது. வேணுங்கிறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க, கேளுங்க, நான் கொடுத்துருக்கேன். பாருங்கள், கை பட்ட உடனே வெடிச்சிருச்சு. ஒரு ஒரு காயில் பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு சீடு கூட கிடைக்காது. சிலதில் பார்த்திங்கன்னா குட்டியாக இருக்கும் காய், அதுக்குள்ளார பார்த்திங்கன்னா பத்து இருபது விதைகள் கூட கிடைக்கலாம். அந்த மாதிரி எது வேணாலே நடக்கும், சொல்ல முடியாது. பாருங்கள், இவ்வளோ காய்கள் பறிச்சிருக்கேன், ஆனால் விதைகள் எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள். நல்ல ஹெல்த்தியான சீட்ஸ் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. Thank you so much for வாட்சிங். Happy gardening.